இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பக்கத்தில் தெரியுது பாருங்க, அந்த ஏரியாவை ஃபுல்லாக அந்த அந்த வண்டி போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்பளவு தண்ணி நிற்கும். இந்த ட்ரிப் அந்த ஷட்டர் கட்டனால போகிற தண்ணி போயிட்டே இருக்கு.
நாராயணபுரம் ஏரி இப்போத்தி இப்போ பொறுத்த வரைக்குங்க தண்ணியெல்லாம் எதுவும் நிற்கலைங்க.
Udhayanidhi Stalin sir night பன்னெண்டு மணிக்கு வந்து அங்கே காவாய் எடுத்தார்.
வந்து தண்ணி நிற்கும்பா, வருஷம் வருஷம் வந்தால் நிற்கும். ஆனால் இந்த வாட்டி ஒரு பொட்டு தண்ணி விட நிற்கலப்பா.
அவர் பண்ணிட்டு போனதால தான் இப்போதைக்கு இந்த நாராயணபுரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அது பண்ணாமல் போயிருந்தாங்கன்னா இந்த மழைக்கு நாலு நாள் மழை பெரிய மழை, அந்த நாலு நாள் மழை கண்டிப்பாக ஏரி ரொம்ப இருக்கும், தண்ணி கண்டிப்பாக தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கும்.
ஆனால் இப்போ இந்த நாராயணபுரம் ஏரியா வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கரை உடஞ்சி மொத்த இடமும் வந்து வெள்ளைக்காடாக இருந்தது.
ஆமாங்க,
இப்போ வந்து சரி பண்ணி கொடுக்குறேன்னு துணை முதல்வர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி சரி பண்ணி கொடுத்துருக்காங்களா? எந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக இருக்குது?
தண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. அந்த ஷட்டர் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே போயிட்டு இருக்கு. அவங்க ஓரளவுக்கு பாதிப்பாகாத அளவுக்கு ஷட்டரை டயத்துக்கு ஓப்பன் பண்ணி கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பக்கத்தில் தெரியுது பாருங்க, அந்த ஏரியாவை ஃபுல்லாக அந்த அந்த வண்டி போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்பளவு தண்ணி நிற்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே தான் சேம், அங்கே என்ன ஃப்ளோ இருக்கோ அதே சேம் ஃப்ளோ இங்கே இருக்கும். இந்த ட்ரிப் அந்த ஷட்டர் கட்டனால போகிற தண்ணி போயிட்டே இருக்குது. அதனால் பாதிப்பு இல்லை. மோஸ்ட்லி சொல்ல போனால் ஃபஸ்ட்டு எம்எல்ஏக்கு நன்றி சொல்லலாம். ஏன்னா அவர் தான் அதுக்கு ஸ்டெப் எடுத்து டெப்டி சிஎம் லெவலுக்கு கொண்டு போனார். டெப்டி சிஎம்மும் ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்துருக்காப்புல, பார்த்துட்டு விசிட் பண்ணி அதுக்கு உண்டான வேலையை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண சொல்லி செஞ்சு கொடுக்க சொல்லி ப்ரெஷர் போட்டாப்புல. அதன் அடிப்படையில் தான் நிறைய வேலை அவர் செஞ்சு முடிச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
இத்தனை வருஷமாக எங்கள் ஏரியாவில் தண்ணி நின்றுது. இந்த வருஷம் எங்களுக்கு தண்ணி இல்லை. அங்கே காவா கட்டினதுனால தண்ணி இறங்கிடுச்சு.
சொல்லு.
எங்களுக்கு ஒன்றாவது தெருலேருந்து ஏழாவது தெரு வரைக்கும் தண்ணி இடுப்பளவு நிற்கும். போன மழையில் அவர் வந்து அங்கே தூர்வாரி காவா பண்ணதுனால எங்களுக்கு இந்த வருஷம் தண்ணி நிற்கலை. Udhayanidhi Stalin சார் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து அங்கே காவா எடுத்தார். எங்களுக்கு தண்ணி இல்லை. நன்றி.
தண்ணி நிற்கும்பா, வருஷம் வருஷம் வந்தால் நிற்கும். ஆனால் இந்த வாட்டி ஒரு பொட்டு தண்ணி விட நிற்கலப்பா, எதுவுமே நிற்கல. இந்த பிரிட்ஜு கட்டின வருஷம் இப்போ நல்லா இருக்கு.
இந்த நாராயணபுரம் ஏரி வந்து எப்போவுமே அடிக்கடி ரொம்பிடும். ரொம்பிடுச்சுனாலே எங்களுக்கு வந்து டேமேஜ் வந்து இந்த பக்கம் லீக்கேஜ், தண்ணி லீக்கேஜ் ஆகி டேமேஜ் தான் ஆகும். ஸோ வந்து இப்போ அதை கட்டினதால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குது. போன வருஷம்லாம் வந்து ரொம்ப டேமேஜாக இருந்தது எங்களுக்கு. இப்போ வந்து இது கட்டினதால வந்து எனக்கு நான் அந்த மழை நாலு நாள் பெஞ்ச மழை கூட தண்ணி நின்று நின்ன தண்ணி உடனே போயிடுச்சு, தண்ணி நிற்கலை எங்களுக்கு. நம்ம udhayanidhi Stalin அவருக்கு இருக்குது, துணை முதல்வருக்கு ரொம்ப நன்றிங்க.
இந்த நாலு நாள் பெஞ்ச மழையில் எங்கள் எங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஏரி வந்து ரொம்ப ரொம்ப மழை தண்ணி எங்கேருந்து வந்தாலும் கண்டினியூவாக போயிட்டு தான் இருக்குது தவிர எந்த ப்ராப்ளம் நாராயணபுரத்துக்கு எதுவுமே கிடையாது இது வரைக்கும். அவர் பண்ணிட்டு போனதால தான் இப்போதைக்கு இந்த நாராயணபுரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அது பண்ணாமல் போயிருந்தாங்கன்னா இந்த மழைக்கு நாலு நாள் மழை பெரிய மழை, அந்த நாலு நாள் மழை கண்டிப்பாக ஏரி ரொம்ப இருக்கும், தண்ணி கண்டிப்பாக தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கும். அது ப அது பண்ணது எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்காக இவ பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க Dmk பீரியடில், அதனால thanks அவருக்கு.
நாராயணபுரம் ஏரி இப்போத்தி இப்போ பொறுத்த வரைக்குங்க தண்ணியெல்லாம் எதுவும் நிற்கலைங்க. முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரிங்க, அவங்க சொல்றதை முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாங்க.
புரியுதுங்களா? அவங்களுக்கு எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு செய்கிறாங்க.
நாராயணபுரம் மழை வந்துட்டாலே மாற அளவு தண்ணி வந்துடும். ஆனால் இந்த வருஷம் தண்ணி வரல. துணை முதல்வர் வந்து எங்களுக்கு இதை செஞ்சு தரேன்னு சொன்னார் போன மழைக்கு வந்துட்டு. அதே போல் இந்த மழை கிளியராக செஞ்சு கொடுத்துட்டாரு.
பாதிப்புலாம் எந்த கடமை எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக முடிஞ்சிருச்சு. கரெக்டான நேரத்துக்கு வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை, சொன்னது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
உதயநிதி சார் ரெண்டு வாட்டி வந்தாப்புல, துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போனாப்புல. பாலம் போட்டு தண்ணி இப்போ அப்படி போகுது. இங்கே தண்ணி மழை பெஞ்சா ஒரு அரை மணி நேரம் ஓடிடுது, ஒன்றும் நிற்கல. அதுக்கான வேலைகளை பார்த்து க்ளீன் பண்ணியிருக்காங்க.
அதான் ஏரியிலேருந்து தண்ணி வெளியே எதுவும் வரல. அது ரெடி பண்ணது பாலம் தண்ணி போயின்னு தான் இருக்குது.
பாலம் கட்டுறதுனால இந்த தண்ணியெல்லாம் போயிடுது எங்களுக்கு, அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வாட்டி தண்ணிலாம் ரொம்ப நிற்கல. ஆனால் எந்த தெருக்குலையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணிலாம் கிடையாது. இந்த அளவுக்கு செய்வார் நாங்கள் நினச்சே பார்க்கல.
இந்த வாட்டி வேண்ட மாதிரி நாராயணபுரம் எந்த தண்ணியும் தேங்கலை, எந்த வடிகாலும் நிரம்பலை. ரொம்ப பெர்ஃபெக்டாக கரெக்டாக ஃபைனலாக இருக்குது.
இப்போ தண்ணியே இல்லை. இப்போ நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா கூட கொஞ்ச நேரம் தெரியும். நீங்கள் இதே நீங்கள் போன வருஷம் முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நிற்கும் இந்த இடத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா. இப்போ நார்மலாக எல்லாமே கிளியராக தான் இருக்குது.